திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 100, மகேந்திர காண்டம், சூரன்நகர்புரி படலம். kandhapuranam மகேந்திர காண்டத்தில் 20வது படலமாக சூரன்நகர்புரி படலம் அமைந்திருக்கின்றது. வீரபாகுதேவர் மகேந்திரபுரத்தில் போர் செய்த தன்மை, வஜ்ரவாகு முடிந்து போனது, இவற்றையெல்லாம் தூதுவர்கள் சூரபத்மனிடம் சோகத்தோடு துயரத்தோடு சொல்கின்றார்கள். 10 தலை கொண்ட இளைய மைந்தனான வஜ்ரவாகு தன் வீரம் கெட்டு மாண்டு போன வரலாற்றினை சூரபத்மன் கேட்டு துன்பம் கொண்டான். நீக்க முடியாத கவலையால் மூடப்பெற்றான். சோகம் எல்லாவற்றிலும் புத்திர சோகம் பொல்லாதது. அத்துயரத்தால் அவதிப்பட்டான். சூரபத்மன் இவ்வாறு துயரப்பட அவனுடைய பரிஜனங்கள், காவலாளிகள், அசுரர்கள், அவர்களினுடைய பெண்கள் எல்லாம் அழுகின்றார்கள். சிறந்த கற்பினை உடைய பத்மகோமளை தன் மகன் முடிவாகி போன தன்மையை கேட்டு பூமியின் மீது ஓங்கி அடித்து அழுகின்றாள், விழுந்து அழுகின்றாள். அந்த நேரத்தில் தர்மகோபன் என்ற மந்திரி சூரபத்மனிடம் வந்து சொல்கின்றான், அரசே, அளவில்லாத அண்டங்கள் பலவற்றையும் அரசாண்டு கொண்டிருக்கின்ற நீங்கள், நிகரில்லாத செல்வம் உடைய நீங்கள், அழியாத ஆயுள் உடைய நீங்கள், சிறந்த கீர்த்தி உடைய நீங்கள், சொல்லுவதற்கரிய வலிமை உடைய நீங்கள் இவ்வாறு துயரப்படுதல் நன்று அன்று. தாங்கள் இப்படி அழுதால் பிரம்ம, விஷ்ணு, இந்திரர் உள்ளிட்ட அனைவரும் சிரிப்பார்கள். இது ஊழின் செயல். ஒரு அற்பமான தூதுவரின் செய்கைக்கு இவ்வாறு நீங்கள் கலங்கக்கூடாது. இது தங்களது ஆண்மையின் நலத்திற்கு பொருத்தமானது அல்ல என்று தர்மகோபன் கூற, சூரபத்மன் தெளிவு பெற்றுக்கொண்டு புத்திர சோகத்தால் ஏற்பட்ட துயரை அடக்கிக் கொண்டு தூதுவர்களை நோக்கி கூறுகின்றான். ஆறுமுகப் பெருமானின் தூதுவனாக வந்த வீரபாகுதேவரின் நிகழ்ச்சி பற்றிய வரலாற்றை கூறுங்கள் என்று சூரபத்மன் கேட்கின்றான். அந்த தூதுவர்கள் சூரபத்மனிடம், நமது வீர மகேந்திரபுரத்தை கடந்து நீங்கி இலங்கை நகரை நோக்கியவாறு அந்த தூதுவன் சென்றான், அதனை நாங்கள் கண்டோம் என்று கூறுகின்றார்கள். பிரம்மதேவனை உடனே இங்கு அழைத்து வாருங்கள் என்று சூரபத்மன் கட்டளையிட, அப்பொழுது சேவகர்கள் சொல்கின்றார்கள், பிரம்மாவும் இந்திரன் உள்ளிட்டவர்களும் தேவர்களும் சேர்ந்து பூதப்படையுடன் இந்த பூமியில் எழுந்தருளி வந்துள்ள காங்கேயன் என்னும் ஆறுமுகப் பெருமானிடம் இருக்கின்றார்கள் என்று சொல்கின்றார்கள். உடனே சூரபத்மன் சொல்கின்றான், என்னிடம் பஞ்சாங்கம் சொன்னவர் அங்கு இருக்கின்றாரா அந்த பிரம்மன்? சரி போகட்டும், இனி மற்ற அண்டங்களிலிருந்து பிரம்மனை, வேறு ஒரு பிரம்மனை விரைவில் கொண்டு வாருங்கள் என்கின்றான். தூதுவர்களும் வேறொரு அண்டத்தின் பிரம்மாவை அழைத்து கொண்டு சூரபத்மன் முன் கொண்டு வந்து சேர்க்கின்றார்கள். அந்த பிரம்மனை பார்த்து, இந்த வீர மகேந்திரபுரத்தை மறுபடியும் செல்வம் விளங்குமாறு வைப்பாயாக என்று சொல்கின்றான் சூரபத்மன்.
அந்த பிரம்மதேவன் சூரனினுடைய கட்டளையை ஏற்று உடனே வீரமகேந்திரபுரத்தை, வீரபாகுதேவரினால் அழிக்கப்பட்ட வீரமகேந்திரபுரத்தை மறுபடியும் மிகச் சிறப்பாக ஆக்குகின்றார். அரண்மனை, ராஜசபை, வீரமகேந்திரபுரத்து மாடங்கள், மாளிகைகள் அனைத்தும் பழையதை விட மிக அழகாக இந்த வேறொரு அண்டத்தைச் சேர்ந்த பிரம்மா ஆக்கி வைக்கின்றார். பின் சூரபத்மன் அந்த பிரம்மாவை நோக்கி, நீ இனி உனது அண்டத்திற்கு சென்று படைப்புத் தொழிலை தொடர்வாயாக என்று கூறி அனுப்புகின்றான். இவ்வாறு சூரன் நகர்புரி படலம் நிறைவடைகின்றது. இனி மகேந்திர காண்டத்தின் 21வது மற்றும் நிறைவு படலமான சூரன் அமைச்சியர் படலம் அமைந்திருக்கின்றது. அந்த படலத்தின் கருத்துக்கள் பின்வருமாறு. சூரபத்மனின் தூதுவர்கள் மிக விரைவாக திருச்செந்தூருக்குச் சென்று அங்கு கந்தக்கடவுளின் சேனைகள் பற்றிய வரலாற்றையும் இன்னும் பிற செய்திகளையும் தெரிந்து கொண்டு மிக விரைவாக சூரபத்மனிடம் வந்து சூரபத்மனுக்கு சொல்கின்றார்கள். எம் அரசே, கேட்பாயாக. கொடிய பூதங்கள் 2000 வெள்ளம் என்ற கணக்குடனும் அவைகளுக்கு சேனாதிபதியாக 108 பேரும் சிறப்பு வாய்ந்த 1,00,009 வீரர்களும் அங்கே இருக்கின்றார்கள். தாரகாசுரன் எனும் வீரனையும் அளவு கடந்த மாயைகளையும் விளைத்து நிற்கும் கிரௌஞ்ச மலையையும் முருகப்பெருமான் 2 பிளவாகும்படி வேலால் எறிந்து அழித்திட்டு முடிவாக்கிய பின் அலைகள் மோதி அலைத்திடும் பெரும் கரையினை உடைய திருச்செந்தூர் என்ற நகரத்திலே வந்து அருளியிருக்கின்றார். அவர் அனுப்பிய தூதுவன்தான் இங்கே வந்து உன்னை சந்தித்து வீரமகேந்திரபுரத்தை அழித்து பின்னர் திரும்பியிருக்கின்றான். இலங்கையை கடந்து சென்ற போது யாழிமுகனையும் கொன்றுவிட்டு அந்த தூதுவர் சென்றிருக்கின்றார். முருகப்பெருமானும் உன்னுடன் போர் செய்வதற்காக அங்கே தங்கியிருக்கின்றார். இவையெல்லாம் உண்மை, சந்தேகப்பட வேண்டாம். இனி மேற்கொண்டு தகுந்த காரியங்களை நீர் உணர்ந்து கொள்வீராக என்று அந்த தூதுவர்கள் சூரபத்மனிடம் தெரிவிக்கின்றார்கள். உடனே சூரபத்மன் தன் இளைய சகோதரனான சிங்கமுகாசுரன், நல்ல மந்திரிமார்கள், தனது மைந்தர்கள், தனது படைகளின் முதுமையான பெரும் சேனாதிபதிகள் இவர்களையெல்லாம் ஒரு கணத்தில் அழைத்து தனது சபைக்கு வரச் செய்கின்றான். அவர்களிடம் கூறுகின்றான் சூரபத்மன், நமது பகைவராகிய தேவர்கள் யாவரையும் நான் சிறை நீக்கிவிட முடியாது என்று அதனை தெரிந்து கொண்ட இந்திரன் சிவபெருமானிடம் இதையெல்லாம் எடுத்துச் சொல்லி விண்ணப்பித்திருக்கின்றான். நெற்றியில் கண்ணுடைய அக்கடவுள் ஓர் குமரனை தனது நெற்றிக்கண்ணால் தந்து அக்குமரனை பார்த்தருளி, மைந்தனே, நீ சென்று தேவர் சிறையினை நீக்கிவிட்டு வருவாயாக என்று அப்பிள்ளையை என்மீது போரிடச் செலுத்தினார் சிவபெருமான். நந்திதேவருடைய கணத்தில் தோன்றிய வீரபாகு முதலான வீரர்களும் பூதங்களும் நெருங்கி உடன் வந்திட திருமால் பிரம்மன் முதலியோர்கள் துதித்திட சிவகுமாரன் இந்த பூமியிடத்து வந்தருளினார். பூமியின் கண் வந்துற்ற சிவகுமாரர் தன் கரத்திலே கொண்டதோர் கூருடைய வேலினால் கொடிய கிரௌஞ்ச மலையோடும் தாரகன் என்னும் என் தம்பியை கொன்று பின்னர் சமுத்திரத்தின் அகன்ற கரை இடத்திலே விளங்குகின்ற திருச்செந்தூரில் வந்து இப்பொழுது வீற்றிருந்து அருளுகின்றார். அவர் அனுப்பிய தூதுவன் தான் இங்கே கடலை தாண்டி வந்து வீர மகேந்திரபுரத்தையும் அழித்து பெரிய இலங்கையையும் நாசம் செய்து திரும்பியிருக்கின்றார். தூதுவன் என்று வந்த அந்த ஒரு வீரனை நான் பிடித்து சிறை வைத்திட முடியாமல் போய்விட்டேன். அவனை கொல்லவும் முடியாமல் போய்விட்டேன். அவனது மேனியில் ஒரு சிறு காயம் கூட உண்டாக்க முடியவில்லை. அந்த தூதுவன் செல்லும் பொழுது இலங்கை நகரில் இருந்த யாழிமுகனையும் கொன்றுவிட்டு சென்றிருக்கின்றான். இனி கருத்த நஞ்சை கொண்ட கண்டமுடைய கடவுளின் பெருமையான திருக்குமரன் முருகப்பெருமான் இங்குள்ள பெருங்கடலை கடந்து நமது நகரத்திற்கு வந்து நம்மோடு போர் புரிய நினைக்கின்றான் போலும். இந்த வரலாற்றையெல்லாம் தூதுவர்கள் சொல்லி இருக்கின்றனர். இதுவே உண்மையாகும். எனவே அந்த பூத சேனைகளையும் கொன்று அவைகளுக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கின்ற வீரர்களையும் மாய்த்து அந்த குழந்தையை வெற்றி கொண்டு மற்றையவர்களையெல்லாம் முடிவாக்கிவிட்டு நான் ஒரு இமைப்பொழுதில் என்னால் வர முடியும். அத்தகைய வலிமை உடையவன். ஆனால் சூரபத்மன் என்று ஒரு பெயர் பெற்றுக்கொண்ட நான் பூதங்களோடும் குழந்தை தன்னோடும் போரை புரிந்து வெற்றி கொண்டாலும் அது வீரமல்ல என்று எண்ணிதான் தாமதப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். எனவே நான் இங்கு செய்யப்பட வேண்டிய கர்மங்களை பற்றி கேட்டுக்கொள்கின்றேன். நீங்களும் இனிமேல் செய்ய வேண்டிய செயல்கள் யாது என்பதனை சொல்வீர்களாக என்று சூரபத்மன் கூறுகின்றான். அதை கேட்டு உணர்ந்த மகிடன் என்ற பெயருடைய மந்திரி எழுந்து சூரனை தொழுது வணங்கிச் சொல்கின்றான். அரசே கேட்பீராக. கிரௌஞ்சமலையையும் தாரகாசுரனையும் வென்ற அந்த வீரனை பாலன் என்று நீங்கள் சொல்வது நல்ல உணர்ச்சியுடையோர் சொல்லக்கூடிய வாக்கியமா? அதோடு அந்த பூதங்களை வலிமையில்லாதவர்கள் என்றும் எளியவர்கள் என்றும் சொல்வதும் அறிவின்பாற்பட்ட செயலாக தோன்றவில்லை. அலைக்கடலை தாண்டி பாய்ந்து வந்து மதில் சூழ்ந்த வளம் கொண்ட நம் நகரை முடிவு செய்து உன் அன்பான மகனின் உயிரையும் மாய்த்து விட்ட அந்த கள்வனை வெறும் தூதன் என்று சொல்லும் அறிவாளிகள் இருப்பார்களா? எனவே அரசே, இவ்வளவு நடந்த பின்னும் சிவபெருமானின் திருக்குமாரர் மேல் போர் செய்வதற்கு நீங்கள் புறப்படவில்லை, செல்லவில்லை. அல்லது உங்களது சேனைகளை கூட அவர்களுக்கு எதிராக செலுத்தி அவர்களை வெற்றி கொள்ளவில்லை. இவ்வளவு நேரமும் வீணே தாமதித்து இருக்கின்றீர்கள். நெருப்பின் சுடர் சிறிதாக இருந்தாலும் சிறப்புடைய அறிவாளிகள் இது சிறு கொள்ளிதானே என்று இகழமாட்டார்கள்.
அந்த சிறு கொள்ளியை அடக்காவிட்டால் அது இப்பெரும் பூமியெல்லாம் ஒரு இமைப்பொழுதில் மாய்த்திடும் அல்லவா? எனவே நீர் பாலனுடன் போர் செய்வது பெருமையன்று என்று நினைத்திருப்பது தவறு ஆகும். இந்த இன்ப வளங்களை அனுபவித்து உண்டு அந்த மயக்கத்தினால் செய்ய வேண்டிய செயல்களை மறந்துவிட்டு வன்மையுடைய பெருமக்களையும் கொன்று வெற்றி கொண்டாரையும் இகழ்ந்து கொண்டு இங்கு நாம் வாழ்வோம் என்றால் நம்மை நாம் தான் சிறந்தவர்கள் என்று சொல்லலாமே ஒழிய அறிவுடையவர்கள் யாரும் நம்மை சிறந்தவர்கள் என்று சொல்ல மாட்டார்கள். தாரகனான உன்னுடைய தம்பி இறந்து போனதை கேட்ட அந்த கணமே குமரக்கடவுளுடன் முன்பு கோபத்துடன் போர் செய்ய நீ சென்றிருந்தால் உன்னுடைய நகரத்திற்கு அந்த தூதுவன் வந்திருப்பானா? அப்படி நீ செய்யாது போன காரணத்தினால்தான் பெரும் போர்வல்ல மகனோடு இந்த நகரமும் அழிந்தது. அதனை நீ இரக்கத்துடன் பேச வேண்டிய நேரமும் வந்தது. எனவே நடந்து போன பிழையான காரியத்தை நாம் நினைத்து சாலவும் உள்ளம் வருந்தி அழிந்திடுதல் அறிவாளிகளுக்கு இயல்பானது ஒன்று அல்ல. ஆகையால் நடந்து முடிந்தது எல்லாம் போகட்டும். நான் ஒன்று சொல்கின்றேன், என் வார்த்தையை இழிந்தது என்று எண்ணாதே. ஒரு இமைப்பொழுதில் அதை செய்வாயாக. அது வேறு ஒன்றுமில்லை அரசே சூரபத்மனே, சேனைகளாகும் அசுரர்களுடனும் உம்மிடத்து இருக்கும் மேலான படைகள் தன்னுடனும் அதிவிரைவுடனாக இப்பொழுதே நெற்றியில் கண்ணுடைய கடவுளின் குழந்தையை வளைத்து போர் புரிவதற்குச் செல்வாயாக. நீ நேற்றைய தினம் போன்று இனி தாமதம் செய்யாதே என்றான் மகிடன் என்ற அந்த மந்திரி. அதை கேட்டு துர்குணன் என்ற மந்திரி சொல்கின்றான், அரசே, திருமாலோடோ அல்லது வேறு யாருடனோ போர் செய்வதற்கு தாங்கள் செல்லவில்லை இதுவரை. அதற்கு பதிலாக உங்களது தம்பியரை அனுப்பி அவர் மூலமாக வெற்றி கொண்டவர்கள். அப்படிப்பட்ட பெருமையுடைய நீர் இன்று ஒரு குழந்தையுடன் போர் செய்ய செல்லலாமா? அது ஈனமல்லவா என்று கூறுகின்றான். முடிவில்லாத ஆயுளும் ஆக்ஞா சக்கரமும் செல்வமும் வலிமையும் வீரமும் இன்னும் பல சிறப்புகளும் தவத்தினால் தாங்கள் பெற்றீர்கள். இவை அனைத்தையும் பெற்றுக்கொண்டது முடிவில் ஒரு குழந்தையுடன் போர் புரிவதற்காகவா? அரசே, பூதங்கள் பூத சேனைகள் அங்கே இருக்கின்றன முருகப்பெருமான் பின்னால் என்று கூறுகின்றார்கள். அந்த பூதங்கள் எப்படிப்பட்டவை? வயிற்றில் உதராக்கினி எழுந்து மூள அதனால் கொடிய பசி என்னும் பிணியினால் வாடி எங்கே உணவிருக்கும் என விருப்பத்தோடு ஓடி அலைந்து திரிகின்ற பூதங்களோடு நீ போர் செய்ய போகின்றாயா? அல்லது அந்த தூதுவனை பின்தொடர்ந்து சென்று அவனோடு போர் செய்ய போகின்றாயா? தேவர்களோடு போர் செய்ய போன நேரத்தில் உனது சேனையைக் கண்டு பயத்தால் தேவர்கள் பின்காட்டி புறமுதுகு இட்டு ஓடும்படி செய்தவர் தாங்கள் அல்லவா? எனவே தாங்கள் நேரே சென்று போர் செய்ய வேண்டும் என்று தேவையில்லை. உமது பெரும் படைகளுக்கு தலைவரான சேனாதிபதிகள் அவர்களை அந்த குழந்தையுடன் போர் செய்யும்படி விடுங்கள். அவர்களே ஒரு சிறு பொழுதில் அந்த கிரௌஞ்சமலையை பிளந்த அந்த பகைவனை அங்குள்ள பூதங்கள் கூட்டத்தோடு வெற்றி கொண்டு மீண்டு வருவார்கள். இதைத்தான் செய்ய வேண்டும் என்று கூறுகின்றான் அந்த துர்குணன்.
இப்படி பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே துர்குணனை நிறுத்து உன் பேச்சை என்று தர்மகோபன் என்பவன் சொல்லி பேசத் தொடங்குகின்றான். அரசே, பெருமையுடைய பொருள் ஒன்றை பெருமையான காரியத்திற்குத்தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர சிறு தொழிலுக்கு அந்த பெருமையுடைய பொருளை பிரயோஜனப்படுத்தக்கூடாது. நிலத்திலே கேழ்வரகு முதலானவைகளை விதைப்பதற்காக யாராவது ஒரு நல்ல கலப்பை, அதை தங்கத்திலே செய்த கலப்பையை நவரத்தினங்களால் செய்து தங்கத்திலே கொழு வைத்த அந்த கலப்பையை கொண்டு கேழ்வரகை விதைப்பதற்கு அதனை பயன்படுத்துவார்களா? உம்மோடு போர் செய்ய வந்து மேலான உயர்ந்த நெறியுடன் விளங்கும் கண்ணுதல் கடவுள் சிவனும் அல்ல, அந்த நாராயணனும் அல்ல, பிரம்மதேவனும் அல்ல, யமனும் அல்ல என்றால் எல்லா அண்டங்களுக்கும் காவல் அரசனாகும் வீரனாகிய நீ ஒரு குழந்தையோடு போர் செய்தால் அதனால் என்ன பயன்? அந்த போரிலே வெற்றியடைந்தாலும் ஏதும் பிரயோஜனம் உண்டா? இல்லை. மிகவும் சிறியவனும் மழலை சொல் மாறிடாதவனுமான அக்குழந்தை மீது நீ போர் செய்ய செல்வாய் என்றால் உன்னுடைய தோற்றத்தையும் பெரும் வலிமையையும் அந்த பிள்ளை கண்டால் உடனே பயந்து ஓடிவிடுவான் அல்லவா? அல்லது அந்த பிள்ளை உம்மோடு எதிர்த்து நின்று போர் செய்ய வல்லவனா? பகைவராய் இருப்பதற்கு வலிமை இல்லாதவர்களை பகைவர்கள் என எண்ணி பெரும் போரினை விளைத்து பெரும் மாய்ச்சல் பட்டு துன்புறுவதும் அற்பத்தனமுடையார்களினுடைய செயலாகும். அன்றி அறிவின்பாற்பட்டுள்ள ஒருவனுக்கு பொருத்தமானது அல்ல. எனவே அரசே, நான் சொல்வதை கேளுங்கள். அக்னிமுகன், இரணியன் என சொல்லப்பெறும் உமது பிள்ளைகளில் ஒருவனுக்கு எதிர் நிற்க மாட்டார் அந்த 1,00,009 வீரர்களும் அந்த பூதங்களும் அந்த ஆறு முகமுடைய குழந்தையும். அரசே, விரலில் இருக்கும் நகத்தால் கிள்ளி எறிய வேண்டிய ஒன்றினை வாளால் வெட்டி எறிய வேண்டுமா? இல்லையே. அதே போன்று வலிமை கொண்ட ஒரு நல்ல வீரனால் முடிபட வேண்டிய அவர்களை வெல்லும் காரியத்திற்காக நீயும் நீண்ட ஒரு பெரிய வில்லை எடுத்துக்கொண்டு போர் செய்ய போவாயா? நன்றாக இன்னும் இமைகள் கூட கூடிடாத அத்துணை சிறிய குழந்தையுடனும் இருமாப்புடைய பூதங்களோடும் அதன் இனங்களோடும் நீர் போர் செய்கின்றீர் என்ற வார்த்தை இங்கு இருப்பவர்கள் கேட்டால் எங்கள் சுற்றத்தவர்களும் அசுரர்கள் எல்லோரும் வெட்கம் அடைவார்கள். அந்த தேவர்களும் இகழ்ந்து சிரிப்பார்கள். தாரகனையும் கிரௌஞ்சனையும் கொன்றதால் அந்த முருகப்பெருமானையும், பல வெற்றிகளை கொண்ட உன் பிள்ளை வஜ்ரவாகுவை கொன்றுவிட்டதால் அந்த தூதுவனையும் பிரமாதமாக மனதில் எண்ணிக்கொண்டாய். ஆனால் இதன் முந்தைய இயல்புகளையெல்லாம் நினைக்கின்றாயில்லை.
கங்கையை சடையில் வைத்த கடவுள் சிவபெருமான் கொடுத்த பெரும் பேறு உடைய வேல், அந்த வேலை அப்பிள்ளை முருகன் செலுத்தவே அந்த வேல் படைக்கு மாறாக வேறு ஆயுதங்களை எடுத்து அந்த வேலை தடுக்க முடியாமல் போனதால் தான் உனது தம்பி தாரகன் அந்த வேல்பட்டு இறந்து போனானே ஒழிய அந்த குழந்தை முருகனின் போர் வலிமையால் அவன் கொல்லப்பட்டு இறக்கவில்லை. கிரௌஞ்சமலை அழிவுற்றதற்கு காரணம் அது அகத்திய முனிவர் முன்னாளில் கூறிய அந்த சாபத்தினால்தானே அன்றி அகத்திய முனிவரின் சாபம் பற்றி கொள்ள குமரன் வேலால் எரிய அந்த கிரௌஞ்சமலை முடிவை அடைந்து கொண்டதே அன்றி குழந்தையின் வலிமை காரணமாக அல்ல. எனவே தான் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாகச் செய்யாததால் தாரகன் அழிந்தான். அகத்திய முனிவரின் சாபத்தால் கிரௌஞ்சம் அழிந்தது. இவையெல்லாம் அந்த குழந்தை முருகனின் சாமர்த்தியத்தால் அன்று. அடுத்தபடியாக உன்னுடைய மகன் வஜ்ரவாகு இறந்தான் என்பதை எடுத்துக்கொண்டால் அந்த வஜ்ரவாகுவிற்கு எக்காலமும் கெடுதல் அடையாத தேரும் கவசமும் கைவில்லும் கிடைக்கப் பெறவில்லை. அதை நீ அவன் பெறும்படியாக உன் மனதில் எண்ணி எதுவும் செய்யவில்லை. அதனால்தான் அந்த தூதுவனால் வஜ்ரவாகுவும் கொல்லப்பட்டான். எனவே நீ செய்ய வேண்டியது என்ன என்றால், அசுரர் தலைவரில் ஒருவனை அழைத்து அந்த குழந்தை முருகனோடு போரிடும்படி அனுப்ப வேண்டும். அந்த வீரன் உடனடியாகச் சென்று முருகனையும் படைகளையும் அலைவு செய்து வெற்றி கொண்டு வருவான். அதையே செய்யுங்கள் என்று தர்மகோபன் என்ற மந்திரி இவ்வாறு கூறுகின்றான். இதனை கேட்டு இன்னும் ஒரு மந்திரி எழுந்து ஒரு வார்த்தையை பேசத் தொடங்குகின்றான். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.